கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்னைக்கு உங்க மத்தியில நான் பேச போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஞான முழுக்கு பெற்றீர்களா என்ற ஒரு தலைப்புல நான் பேச போறேன். Are you baptized? So நான் வந்து வேதாந்தத்தை படிச்சு கொண்டு இருக்கிறப்போ ஒரு சில கேள்வி வந்து எனக்குள்ள வந்ததுங்க. என்னன்னா, எல்லாரும் கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கலாங்களா? கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 21வது வசனம். சோ அங்க என்ன சொல்றாங்க பாருங்க, நான் தேவனுடைய கிருபையை விருதாவாக்கிறதில்லை, நீதியானது நியாய பிரமாணத்தினாலே வருமானால் கிறிஸ்து மரித்ததுக்கு வீணா இருக்குமே என்ற ஒரு காரியத்தை இங்க படிச்சேன். சோ என்னன்னா, நான் வந்து நியாய பிரமாணத்தினாலே நீதி வருதுன்னா அப்ப கிறிஸ்து மரித்தது வீணா இருக்குமே என்ற ஒரு காரியத்தை படிச்சிருந்தோம். அப்போ நியாய பிரமாணம் நம்மளுக்கு தேவை இல்லையா? இப்ப எல்லாருமே சொல்ற மாதிரி வெறும் விசுவாசம் இருந்தா போதுமா, இல்ல கிருபை இருந்தா போதுமா ஒரு கேள்வி எனக்குள்ள வந்துடுச்சுங்க. சோ இப்ப இந்த கேள்விக்கான பதில் நான் திருப்பி அதே வேதாகமத்தை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? சோ அப்படி பாக்குறப்போ ரோமர் 6ஆம் அதிகாரம் 14-15 நான் படிக்கிறப்போ அதோட விளக்கமும் இந்த கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல என்ன கேள்வி எனக்கு வந்ததோ அந்த கேள்விக்கான பதில் இங்க எனக்கு கிடைச்சிருச்சுங்க. என்னன்னா, ரோமர் 6:14-15 என்ன சொல்லுது பாருங்க, நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறதால் படியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இதனால் என்ன, நாம் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருப்படியால் பாவம் செய்யலாமா கூடாதே என்ற ஒரு காரியத்தை இங்க புரிஞ்சுது. அப்போ அந்த வசனம் ஃபர்ஸ்ட் ரோமர் வசனத்தை எனக்கு என்ன விளக்குறதுன்னா, அதுவும் எனக்கு வந்து கிருபை தேவை, எதுக்கு? நீதி கிடைக்கிறதுக்கு. இப்ப இங்க எனக்கு என்ன சொல்லுதுன்னா, அப்போ நான் வந்து எனக்கு கற்பனை தேவை இல்லைன்னா நான் பாவம் செய்யலாமா? ஏன்னா வசனம் சொல்லுதுல கிளியரா, நியாயம் பிரமாணத்தை மீறுவதே பாவம்ன்றது. அப்ப நான் பாவம் செய்யலாமா? எனக்கு கிருபை கிடைச்சிருச்சு, நான் பாவம் செய்யலாமான்ற ஒரு கேள்வியோட வந்து அந்த வசனத்தை வந்து முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல வந்து இன்னொரு ஒரு விளக்கத்தை வந்து கிடைச்சிது. என்னன்னா, அங்க சொல்லுது பாருங்க, யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 20வது வசனம் என்ன சொல்லுது பாருங்க, வீணான மனுஷனே, கிருபைகள் இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ என்ற ஒரு காரியத்தை இங்க நான் படிச்சேங்க. சோ இப்படி படிச்ச உடனே எனக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வந்தது. என்னது, அப்ப அது என் கிரியையினால எனக்கு வந்து நீதி அதாவது எனக்கு ரட்சிப்பு கிடைக்காது, என்னுடைய கிரியைனால ரட்சிப்பு கிடைக்காது. ஏன்னா எனக்கு ரட்சிப்பு முதலாவே எனக்கு கொடுக்கப்பட்டது. எப்போ, எப்படி? இயேசு கிறிஸ்துவ மரிக்கிறப்பவே மரித்தப்பவே எனக்கு வந்து என்னது, எனக்கு ரட்சிப்பு கிடைச்சிடுச்சுன்ட்டு ஒரு நம்பிக்கையும் ஒரு விசுவாசம் அங்க வந்துச்சு. ஆனா இப்ப கிரியை எதுக்கு? கிரியைனா அதாவது கற்பனை எது நம்மளுக்கு? அதாவது பாவம் செய்யாம என்னை காப்பாத்தி கொள்றதுக்காக தான் எனக்கு என்னது கற்பனை என்ற ஒரு காரியத்தை தேவன் வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். கரெக்டா? சோ இது எனக்கு புரிஞ்சதுமே ரொம்ப சந்தோஷமா ஆனந்தம் பெற்றேன். அப்போ ஒரு விஷயத்த நம்ம எல்லாரும் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னா, நான் ரட்சிக்கப்படுறதுக்காக கற்பனை இல்ல, நான் ரட்சிக்கப்பட்டதுனாலதான் எனக்கு கற்பனைன்ற ஒரு புரிதலை நம்மளுக்கு வந்து வரணும். அப்போ நான் ரட்சிக்கப்படுறதுக்காக கற்பனை இல்ல, நான் ரட்சிக்கப்பட்டதுனாலதான் எனக்கு கற்பனைன்ற ஒரு காரியத்தை நம்ம வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். கரெக்டுங்களா? அப்போ என் கிரியைனால எனக்கு ரட்சிப்பு கிடைக்காது. சரிங்களா? அப்ப அந்த கிரியை நான் கற்பனை வந்து நான் ஃபாலோ பண்றதுனால நான் பாவம் செய்யாம பாதுகாத்துக்கிறேன். அப்படி பாதுகாக்கிறதுனால என் கிருபையை நான் வந்து விசுவாசத்தின் மூலியமாக பெற்றுக்கொள்றேன்ற ஒரு காரியத்தை இங்க நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்ப இதே போல ஞான ஸ்நானம் சொல்றப்போ அநேகருடைய சிந்தை எப்படி போகுதுன்னா, ஞானஸ்நானம் சொல்றப்போ என்ன சொல்றாங்கன்னா, அநேகரோட கருத்து, அநேக கிறிஸ்தவரோட கருத்து என்னவா இருக்குன்னா, நான் பழைய வாழ்க்கையில நான் என்னெல்லாம் பாவம் சேர்ந்து இருக்கிறானோ அந்த பாவத்தை எல்லாம் எங்க நான் முடிக்கிறேன்னா ஞானஸ்நானத்துல நான் வந்து கழுவிடுறேன். அதுக்கப்புறம் பாருங்க, ஞானஸ்நானக்கு ஆயிட்ட பிறகு நான் சில பாவங்களை செய்யறேன் இல்லைங்களா, அந்த பாவத்தை தான் என்னது திருவிருந்து ஆராதனை நான் வந்து போக்கிக் கொள்ளுறேன் ஒரு காரியத்தை வந்து நிறைய பேரோட சிந்தையில வந்து அது அப்படியே ஸ்டக் ஆயிட்டு இருக்குங்க. அதாவது நான் பழைய வாழ்க்கையில பாவம் சேர்ந்தா அதை நான் ஞானஸ்நானம் மூலியமாக கழுவி போடுறேன். ஞானஸ்தானத்துக்கு அப்புறமா நான் வந்து பாவம் சேர்ந்தா அது என் திருவிருந்து ஆராதனை மூலியமா நான் கழிவு போட்டுறேன். நிறைய பேரோட ஒரு கருத்து தவறா வந்து புரிஞ்சுக்கிட்டு அது தவறா வந்து கொண்டு போயிடுறாங்க. ஆனா வேதாகமம் என்ன சொல்லுது? அப்ப வந்து நான் பாவத்தை, அப்ப என் பாவத்தை நான் ஞானஸ்நானம் மூலியமாக கலவுறேன்னா, இப்ப இயேசு கிறிஸ்தானவர் எதுக்கு ஞானஸ்நானம் எடுத்தாரு? ஒரு கேள்வி வரணும் இல்லைங்களா? அப்ப ஞானஸ்நானம் பாவத்தை கழுவுதுன்னா அந்த சிலுவையில இருந்த கல்லை ஏன் ஞானஸ்நானம் பெறாமலே ஒரு நிச்சயத்துக்கு வந்துட்டான், அது பரலோகத்தில் இருப்பன்ட்டு இயேசு கிறிஸ்துவனவரே சொல்லிடுறாரு. ஒரு முக்கியமான கேட்கிற ஒரு கேள்வி. ஏன்னா அநேகரோட கருத்து அதுதான், அநேக போதகர் பேசுறது அதுதான். ஓகே, எஸ், ஞானஸ்நானம் பாவத்திலிருந்து தாண்டி வர்றது ஓகே, அதை புரிஞ்சுக்கலாம். ஆனா இன்னொரு பக்கம் தேவன் வேற ஏதோ ஒரு காரியத்தை ஞானஸ்நானம் மூலியமாக நம்மளுக்கு கொடுத்து இருக்கிறார். அது வெறும் பாவத்தை கலவுறது இல்ல. ஏன்னா பாவத்தை நம்மளால கலவ முடியாது. புரிஞ்சுங்களா? பாவத்தை நம்ம கலவ முடியாது. அது கலந்தது யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்தானவர். சோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்தானவர் அது நம் பாவத்தை வந்து அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? கழுவி இருக்கிறார். நம்ம கலவு கூடாது. சோ வாசிக்கலாங்களா? அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
அப்போஸ்தலர் 22:16. சோ இதை வைத்து தான் நிறைய பேருக்கு என்ன ஆயிடுதுன்னா, ஒரே ட்ராக்ல கொண்டு போயிடுது. என்னது? ஞானஸ்நானம்னா பாவத்தை கழுவுறது, ஞானஸ்நானம்னா பாவத்தை கழுவுறது. நம்மளால பாவத்தை கழுவ முடியாது. பாவத்தை கழுவணுமா அது இயேசு கிறிஸ்தான மூலியமா தான் கழுவ முடியும். சோ இந்த ஒரு வசனம், அதாவது இப்பொழுது அப்போஸ்தலர் 22:16 சொல்லுது பாருங்க, இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞான ஸ்நானம் பெற்று உன் பாவங்களை போக்க கழுவப்படு என்றான். அதாவது அனானியாஸ் பவுலார்கிட்ட இதை சொல்லிட்டு இருக்கிறாரு. அதாவது அனானியாஸ் பவுலார்கிட்ட சொல்லியிருந்த வேற விதம். இந்த வசனம் வந்து டோட்டலா அது பவுலார் வேற மாதிரி புரிஞ்சுக்கிறாரு. ஆனா நம்ம இந்த வசனத்தை வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றோம்னா, ஞானஸ்நானம் பெற்றா பாவத்தை கழுவிடலாம், அந்த மாதிரி ஒரு சிந்தைக்குள்ள நம்ம வந்துடுறோம். சோ இன்னொரு வசனம் பாருங்க, கிளியரா சொல்லுது. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல, 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல கிளியரா சொல்லிடுறாங்க, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாக்கும்படிக்கு பாவம் அறியாத அவரே நமக்காக பாவமான் ஆகினாரே என்ற ஒரு காரியத்தை சொல்றோம். அதாவது பாவமே அறியாத தேவன் நமக்காக பாவமா மாறினாரு, சிலுவையில அறியப்பட்டாரு, நம் பாவத்தை எல்லாம் கழுவி போக்கி விட்டாருன்ற ஒரு காரியத்தை நம்ம இந்த வசனங்களை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ நம்மளால பாவத்தை கழுவ முடியாது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்தானவரை தான் வந்து பாவத்தை கழுவணும் இருக்கு. சரிங்களா? அப்ப வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கேள்வியோட என்னது, அப்ப நம்ம பாவத்தை கழுவணுமா இல்ல என் பாவத்தை அறிக்கையிடணுமா? புரிஞ்சுச்சிங்களா? அப்ப ஞானஸ்நானம் என்பது பாவத்தை கழுவுறது இல்லை. என் பழைய வாழ்க்கையை விட்டுட்டு நான் அறிக்கையோட தேவன்கிட்ட வரேன். ஏன்னா என் தேவன் தான் பாவத்தை கழுவார். நான் என் சொந்த கிரியைனால வந்து என் பாவத்தை கழுவ முடியாது. இந்த காரியம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தேவன் ஒரு பக்கம் பாவத்திலிருந்து ஒரு விடுதலாகி புதிய மனுஷனா மாறுறதை பத்தி சொல்றாரு ஞானஸ்நானம் மூலியமாக. அப்போ இன்னொரு காரியமும் தேவன் ஞானஸ்நானம் மூலியமாக நம்மளுக்கு சொல்ல வர்றாரு. என்னது? அப்ப இதை நான் புரிஞ்சுக்கணும்னா ஞானஸ்நானம் எதுக்காக தேவன் கொடுத்தாரு, அது மூலியமா என்ன சத்தியத்தை எனக்கு வச்சிருக்கிறாரு நான் புரிஞ்சுக்கணும்னா, நான் முதல்ல ஆதியில என்ன நடந்துச்சு நான் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த ஞானஸ்நானம் எதுக்காக இப்போ எனக்கு கொடுத்து இருக்கிறார், அது ஏன் நான் பெற்றுக்கொள்ளணும், அதை ஏன் நான் வந்து ஃபாலோ பண்ணணும்ன்ற ஒரு காரியத்தை நான் புரிஞ்சுக்கலாம். சரி, அப்ப ஆதியில என்ன நடந்தது வாசிக்கலாங்க. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அங்க என்ன பாக்குறோம்னா, தேவன் மனுஷனை சிருஷ்டிக்கிறாரு. அந்த மனுஷன் என்ன பண்றான்னா ஒரு சோதனைக்குள்ள போய் அந்த சோதனையில விழறாங்க ஆதாம் ஏவாளும். அதுக்கப்புறம் பார்த்து ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல என்ன சொல்லுது பாருங்க. அப்பொழுது அவர்கள் இவருடைய கண்களுக்கு அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலை தைலத்தை தேய்த்து தங்களுக்கு அரை கசைகளை உண்டு பண்ணினார்கள் என்ற ஒரு காரியத்தை வந்து அங்க பாக்குறோம். அதாவது அவங்க பாவம் சேர்ந்துட்டாங்க. பாவம் சேர்ந்ததுமே அவங்க நிர்வாணமா இருக்கிறத கண்டு அவங்க என்ன பண்ண, அத்தி இலையை வந்து தேய்த்து ஒரு ஆடையை வந்து உண்டாக்குறாங்க அவங்களுக்கு. சோ அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா கர்த்தராகிய தேவனே என்ன பண்றாரு, ஒரு ஆடை அவங்களுக்கு வந்து உண்டு பண்ணி கொடுக்குறாரு. அது எங்க படிக்கலாம்? அதே ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல நம்ம பார்க்கலாம். அது என்ன சொல்லுது பாருங்க. தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உண்டு உடுத்தினார் என்ற ஒரு காரியத்தை வந்து இங்க நம்ம பாக்குறோம், படிக்கிறோம். அப்ப பாருங்க, கர்த்தராகிய தேவனே என்ன பண்றாரு, ஒரு தோல் உடையை உண்டு பண்ணுகிறார். அப்ப அந்த தோல் உடை எப்படி வந்துச்சு? அங்க ஒரு பலி நடந்தது. அந்த பலியின் மூலியமா வந்த தோலை வந்து ஒரு ஆடையா அங்க வந்து கொடுக்கிறார் தேவன், அவங்களுடைய நிர்வாணத்தை மூடணும்ட்டு. அப்போ பாவம் செய்ததுனால அங்க ஒரு பலி ஆயிருக்கு. அந்த பலி ஆனதுனால அந்த தோல் உடைய வந்து தேவன் அங்க அவங்களுக்கு உடுத்துறாரு. சோ அதே போல அப்படியே படிப்படியா நம்ம வந்து பாக்குறப்போ ஆபிரகாமும் சரி, நோவும் சரி, அப்படியே வர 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 மோசேயோட காலத்திலும் சரி, ஆசரிப்பு கூடாரன்றது ஒரு காரியம் வந்து அங்க வருது. அப்ப அந்த ஆசரிப்பு கூடாரத்துல என்ன ஆகுது? பாவம் செய்தா ஒரு பலியை கொடுக்கணும்ன்ற ஒரு ப்ராப்பரா நம்ம புரிஞ்சுக்கொள்றது எங்க முடியும்னா, பாவம் செய்தா பலி கொடுக்கணும் என்ற காரியத்தை ஆசரிப்பு கூடாரத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ அப்ப என்னன்னா, ஒரு மனுஷன் ஒரு பாவம் சேர்ந்துட்டா அவன் பலியை கொடுக்கணும். அப்ப அந்த பலியை மூலியமாக அவன் என்ன ஆகுதுன்னா, அவன் பாவம் வந்து கழுவப்படுதுன்னு நம்ம பாக்குறோம். சரிங்க, அவன் நீக்கப்படுதுன்னு நம்ம பாக்குறோம். அப்ப அந்த ஆட்டோட ரத்தத்து மூலியமாக அவன் பாவம் நீக்கப்பட்டதா? இல்ல. அது எங்க நீக்கப்படுதுன்னா, கத்ரா அது வந்து ஒரு ஆட்டோட ரத்தம் ஒரு மாதிரி தான். அது எங்க டோட்டலா நிறைவேறப்படுதுன்னா, கல்வாரி சிலுவையில. கல்வாரி சிலுவையில தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பலி ஆகிறத வந்துட்டு ஒரு மாதிரியாகவே அதுக்கு முன்னாடி அவங்க சடங்காச்சாரமா பண்ணிட்டு இருந்தாங்க. சோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட பலி ஆயினதுமே என்ன ஆகுது, இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருடைய பாவமும் கழுவப்பட்டு விட்டது என்ற ஒரு காரியத்தை வந்து நம்ம வேதாந்த மூலியமா புரிஞ்சுக்கலாம். அப்ப யோசிச்சு பாருங்க, முதல் வருகையில தேவன் வந்து என்ன ஒரு மாதிரி வைத்திருந்தார். என்னது, ஒரு ஆட்டு பலி ஆகணும். அதோட முழுமையை வந்து எப்ப ஆகுதுன்னா, கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்துவோட பலி ஆகிறது மூலியமாக அந்த சடங்காச்சாரம் முடிவடையுது. இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். சரிங்களா? அப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஞானம் இருக்கிற ஒரு காரியத்தை கொடுத்து போயிருக்கிறார்.
அப்ப அந்த ஞான முழுக்கு காரியம் எதை குறிப்பிட்டு நம்மளுக்கு வந்து சொல்ல தொடுது பார்த்தோம்னா, கிளியரா ஒரு வசனம் பாருங்க, வாசிங்க. யோவான் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அந்த கிளீனா சொல்லுது பாருங்க. யோவான் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இந்த இடத்துல என்ன சொல்லுது பாருங்க. இயேசு பிரதித்திரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்று வசனம் சொல்லுதுங்க. பாருங்க, கிளியர். அங்க முன்னாடி, அதாவது முதல் வருகைக்கு முன்னாடி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருந்தாங்க பாவம் போக்குறதுக்காக. அது என்னன்னா ஒரு பலி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பலி எதை குறிப்பிட்டு சொல்லுதுன்னா, இயேசு கிறிஸ்துவானவர் நம்மளுக்காக வந்த பலியே பலியே ஆக போறாரு. அது மூலியமா நம்மளுக்கு ரட்சிப்புன்ற ஒரு காரியம் நம்ம வந்து கிடைக்க போகுது, பாவம்ன்றது நம்ம கிட்ட இருந்து நீக்கப்பட போகுதுன்ற ஒரு காரியத்தை வந்து முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இன்னொரு காரியமும் தேவன் வந்து உலகத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அதுதான் ஞானஸ்நானம். அந்த ஞானஸ்நானம் எதை குறிப்பிட்டு சொல்லுது நம்ம பார்த்தோம்னா, அது வெறும் பாவத்தை கழுவுறது மட்டும் இல்ல, சரிங்களா? பாவத்திலிருந்து விடுதலை ஆகுறது மட்டும் இல்ல, நான் புதிய மனுஷன் ஆகுறது மட்டும் இல்ல, நான் புதிய பிறப்பு பிறவுறது மட்டும் இல்ல. அதாவது இதை எதை குறிப்பிட்டு சொல்லுதுன்னா, அதை நான் புரிஞ்சுக்கணும்னா வசனத்துல போய் பார்க்கணும். அப்போ வசனம் ஞான ஸ்நானம்னா என்னன்னு நம்மளுக்கு சொல்லுது. யோவான் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அப்ப ஞான ஸ்நானம்னா இந்த வசனம் கிளியரா நம்மளுக்கு சொல்லிடுது. என்னன்னு பாருங்க. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். அப்போ ஞானஸ்நானம் எதுக்கு கம்பேர் பண்ணி பேசியிருக்கிறார் தேவன்? பர்த், ரீபர்த், அதாவது மறுபடியும் பிறக்கிறத பத்தி தேவன் வந்து அங்க சொல்றார். ஞானஸ்நானுக்கு ஒப்பிட்டு அதை பேசியிருக்கிறார். அப்போ மறுபடியும் பிறக்கிறதுனா என்ன? அதாவது ஒரு மனுஷன் ஞானஸ்நானம் பெறறப்போ தான் தண்ணிக்குள்ள போயிட்டு போறத வந்து எதுக்கு கம்பேர் பண்ணிக்கிறாங்கன்னா, மரணத்துக்கு கம்பேர் பண்ணியிருக்கிறாங்க. அவன் வெளியே வர்றத எதுக்கு கம்பேர் பண்ணிக்கிறாங்கன்னா, மறுஜீவன் ஆகுறத கம்பேர் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ மறுபடியும் பிறக்கிறது அது எதை குறிப்பிட்டு டைரக்டா சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய இரண்டாம் வருகையில ஒவ்வொரு ஆத்துமாவும் மறுரூபமாகுவாங்க, மறுஜீவன் பெறுவாங்க, உயிர் தெழுவாங்க என்ற ஒரு காரியத்தை தான் தேவன் ஞானம் முழுக்க மூலியமாக நம்மளுக்கு ஒரு நிச்சயத்தை கொடுத்திருக்கார். பாருங்க, இயேசு கிறிஸ்துவானவர் ஆதாம் ஏவாள் பாவம் செய்யறப்போ ஒரு பலி அங்க கொடுத்தாரு. அப்புறம் பலிகளை நீங்க கொடுக்கணும்னு சொன்னாரு. கடைசி அவரே வந்து என்ன பலியா மாறினாரு. சோ இதே போல நம்ம பார்த்தோம்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்து ஞான ஸ்நானம் என்ற ஒரு காரியத்தை பெறாரு. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து நிறைவேற்றாரு. எப்படி? மறு மறு அதாவது இந்த உயிர் தெழுந்தனால அவர் நிறைவேற்றி என்ன பண்றாருன்னா நம்மளுக்கு ஒரு நிச்சயத்தை வந்து கொடுத்திருக்காரு. என்ன? இரண்டாம் வருகையில நீங்களும் மறுரூபமாகுவீங்க, நீங்களும் உயிர் தெழுவீங்க என்ற ஒரு காரியத்தை வந்து ஞான ஸ்நானம் மூலியமாக நம்மளுக்கு வந்து ஒரு நிச்சயத்தை கொடுத்திருக்கிறாரு. எப்படி அந்த இஸ்ரேல் ஜனத்துக்கு அந்த ஆட்டோட பலி மூலியமாக நான் உங்களுக்காக பலி ஆக போறேன்ற ஒரு நிச்சயத்தை ஃபர்ஸ்டே கொடுத்திருந்தாரோ, அதே போல நம்ம மறுபடியும் உயிர் தேர போறன்ற ஒரு நிச்சயத்தை ஞான ஸ்நானம் மூலியமாக கொடுத்திருக்கிறார். எவன் ஒருவன் அந்த ஆட்டோட பலியை முழுமையா நம்பி விசுவாசித்து எனக்காக என் தேவன் பலியாக வர போறாருன்ற ஒரு காரியத்தை நம்பி அவன் பலி கொடுக்குறானோ, அவன் என்ன பண்றானோ அவன் பாவம் எல்லாம் போக்கப்படுதுன்ற ஒரு காரியத்தை நம்ம பாக்குறோம். அதே போல இங்க வந்து என் பாவம் கழுவுதுன்ற யோசிக்காம நான் மறுரூபம், அதாவது நான் நிச்சயமாகவே என் இயேசு கிறிஸ்துவ எப்படி உயிர் திறந்தாரோ அதே போல நானும் உயிர் தேர போறேன்ற ஒரு நம்பிக்கையோட நான் எவன் ஒருவன் பேப்டிசம் எடுக்கிறானோ அவன் வந்து என்ன பண்றான்னா கிறிஸ்துவுக்குள்ள ரட்சிக்கப்படுறான்ன்ற ஒரு காரியத்தை வந்து வேதாங்கம் சொல்லுது. அப்ப வந்து பாருங்க, மெய்யாவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று அந்த யோவான் 3:3 சொல்றார். அப்ப வந்து பேப்டிசம் நான் என்னன்னா மறுபடியும் நம்ம வந்து என்னதான் பிறவா, அதாவது பிறப்பு, அது மட்டும் இல்ல உயிர் தெழுதலை பத்தி தான் இந்த பேப்டிசம் மூலியமாக நம்மளுக்கு நிச்சயத்தை கொடுத்திருக்காரு. அதாவது முதல் வருகைக்கு எதை ஒரு அறிகுறி கொடுத்திருந்தாரு? பலிய அறிகுறி கொடுத்திருந்தாரு. இரண்டாம் வருகைக்கு எந்த அறிகுறி கொடுத்திருக்கிறாருன்னா பேப்டிசம். அதே போல மூன்றாம் வருகைக்கு நியாய தீர்ப்புன்ற ஒரு காரியத்தை வந்து கொடுத்து போயிருக்காரு. இப்போ பாருங்க எவ்வளவு சூப்பரா சீக்வன்ஸா தேவன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாருங்களா ஒவ்வொரு காரியமும். நிறைய பேர் நம்ம சொல்லுவோம் ஞானஸ்நானம்னா பாவத்தை போக்கணும், பாவத்தை போக்கணும். ஞானஸ்நானம் என்பது நம்மளால பாவத்தை நம்மளுடைய கிரியைனால நம்ம பாவத்தை போக்க முடியாது. தேவன் பாவத்தை போக்கிட்டாரு. ஞானஸ்நானம் என்பது நமக்கு நிச்சயமாகவே நிச்சயமாகவே உயிர்த்தெழுதல் இருக்குன்ட்டு ஒரு நம்பிக்கை கொடுக்கறது தான் இந்த ஞானஸ்நானம். அப்ப யோசிச்சு பாருங்க, எவ்வளவு முக்கியமான ஒரு காரியம் இந்த ஞானஸ்நானம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில வந்து. இது எங்க நம்ம படிக்கலாம், நான் வாசிங்க. 1 தெசலோனியர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். 1 தெசலோனியர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் அங்க சொல்லுது பாருங்க, ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பாருங்க, நிச்சயம் மறுபடியும் கிறிஸ்துவுக்குள்ள மரிச்சவங்க உயிர் தெழுதல் நிச்சயமாகவே இருக்கு எல்லாருக்கும். இதை சிம்பலைஸ் பண்ணி தான் பேப்டிசம் என்ற ஒரு காரியத்தை தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளவு அற்புதமான ஒரு காரியம் இல்லைங்களா? எவ்வளவு அருமையா நம்மளுக்கு வந்து ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு தேவன் நம்மளுக்கு எப்படி கொடுத்திருக்கிறாரு இல்லைங்களா? அன்னைக்கு ஆட்டை பலி கொடுத்தாங்க, ஏன்னா இயேசு கிறிஸ்து வருவாருன்ட்டு. அதே போல இப்ப பேப்டிசம் கொடுத்திருக்கிறாரு, ஏன்னா நம்ம நிச்சயமாகவே நிச்சயமாகவே கடைசி காலத்துல திருப்பி நம்ம வந்து உயிர் தெழுதல் நம்மளுக்கு இருக்க போகுதுன்ற ஒரு நிச்சயம் வந்தாங்க நம்மளுக்கு இந்த பேப்டிசம் மூலியமாக தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். என்ன ஒரு அற்புதமான ஒரு தேவனுடைய சத்தியம் இல்லைங்களா? இப்போ வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்மளுக்கு நிச்சயமாகவே இந்த பேப்டிசம் ஞான முழுக்கு எப்படி நம்ம முழுங்கி எழுந்து மறுரூபம் ஆகுறோமோ அதே போல நம்மளுக்கு நிச்சயமாகவே நம்மளுக்கு வந்து உயிர் தெழுதல் இருக்கின்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு ஒரு ப்ராமிஸ், ஒரு சத்தியம் பண்ணியிருக்கிறார். நம்மளுக்கு ஒரு ப்ராமிஸ் நம்மளுக்கு கொடுத்து போயிருக்கிறார். நீங்க மறுபடியும் நீங்க வந்து உயிர் தெழ போறீங்க. ஸோ அதே போல வேதம் திருப்பி மூணாம் வருகையிலும் ஒரு அடையாளத்தை வச்சிருக்கிறாங்க. என்னன்னா நியாய தீர்ப்பு. நம்மளும் அவரோட சேர்ந்து நியாயம் தீர்க்க போறோம். அது ஏன்னா கடைசியில வந்து நியாய தீர்க்கப்பட போகுதுன்ற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப ஞான ஸ்நானம் என்பது என்ன? நம்ம கண்டிப்பாகவே நிச்சயமாகவே உயிர் தெழ போறோம்ன்ற ஒரு நம்பிக்கை விசுவாசம் கொண்டு வர்றதுக்காக நமக்காக கொடுத்திருக்கிற ஒரு சிம்பல் பேப்டிசம். ஸோ எவன் ஒருவன் இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கிறாரோ, எப்படி நம்மளும் இயேசு கிறிஸ்துவ உயிர் தெழுந்தாரோ அதே போல நம்மளும் வந்து உயிர் தெழ போறோம் என்ற ஒரு காரியத்தை வந்து முழுமையா விசுவாசிக்கணும். தேவனுடைய ராஜ்யத்துல அவனுக்கு வந்து இடம் இருக்கின்றது வசனம் யோவான் 3:4 சொல்லுது. இப்ப யோசிச்சு பாருங்க, ஞானஸ்நானம் என்பது எவ்வளவு முக்கியமான விஷயம், எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும்ன்ற ஒரு காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஞானஸ்நானம் பெற்று உயிர் தெழுதல் இருக்கிற முழு விசுவாசத்தோட இரண்டாம் வருகையில தேவனை நம்ம காண்போம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென், ஆமென். அருமையான ஒரு நமக்கு விளக்குரை அளித்த பிரதர் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பிரதர், நீங்க முடிவு ஜெபத்தை பண்ணிடுறீங்களா?
சரிங்க சரிங்க. ஜெபம் செய்வோம். துதிகளிலும் மத்தியிலும் வாசம் செய்யுங்கள் ராஜாவே, பரிசுத்தரே, இந்த அழகான இந்த மாலை வேளையில ஐயா உம்மை துதிக்கிற ஸ்லாக்கத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வேலையில விசேஷமாக ஐயா இந்த கூட்டத்துல வந்து இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க தனித்தனியா பேரு பேரா தொட்டு ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளும் அப்பா. இந்த வேலையில விசேஷமாக ஐயா கேட்ட உங்க வார்த்தைகளப்பா எங்க மனதுல எப்போதுமே நீங்க வைத்து உங்களுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாக்கும் அப்பா எங்களை. ஐயா முதல் வருகைக்கு முன்னாடி நீங்க ஒரு அடையாளத்தை வைத்திருந்தீங்க, பலிகளை கொடுக்கணும்ன்ற.
அதே போல இரண்டாம் வருகைக்கு முன் நீங்க ஒரு அடையாளம் கொடுத்திருக்கிறீங்க, ஒரு நிச்சயத்தை கொடுத்திருக்கீங்க. ஞானம் இருக்கு, அது மூலியமா ஒரு நிச்சயம் உயிர்த்தெழுதல் இருக்குன்ற ஒரு நிச்சயத்தை எங்களுக்கு கொடுத்திருக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஐயா, நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நீங்க ஆசீர்வதிச்சு கொண்டு இருக்கிறதுக்காக கோடா கூடி ஸ்தோத்திரம் ஐயா. அநேக விண்ணப்பத்தோட இங்க ஜெப கூட்டத்துல வந்திருக்கலாம். அவங்க எல்லாரும் ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. அவங்க விண்ணப்பத்தை எல்லாத்தையும் நீங்க நிறைவேற்றுங்க ஐயா. என்ன தேவையோ எல்லாத்தையும் நீங்க சந்தித்து ஏற்றுக்கொள்ளும் அப்பா. அது மட்டும் இல்லாமப்பா, இந்த Adventist Prayer Ministry நடத்துற ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இந்த பிரேயர் மினிஸ்ட்ரி உங்களுடைய சத்தியத்தை உலகம் என்றும் கொண்டு போக வேண்டும். அந்த கிருபை கொடுங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளும் அப்பா. அது மட்டும் இல்லாமப்பா ஐயா, உங்களுடைய இரண்டாம் வருகை சீக்கிரமாக இருக்கணும். அந்த பரலோக ராஜ்யத்தை நம்ம வந்து வாழணும். அந்த கிருபை கொடுங்க, வழி நடத்துங்க. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.